கல்பனா அவர்கள் தற்கொலைக்கு முயற்சி பண்ணாங்க. கல்பனாவோட வீட்டுக்காரர் தான் அந்த தற்கொலைக்கே காரணம். கல்பனாவோட மகளுக்கும் கல்பனாவுக்கும் பயங்கர தகராறு. இந்த மாதிரியான நிறைய news வந்துட்டு தமிழ்ல மாத்திரம் இல்லாம தெலுங்கு ஊடகங்களையும் மலையாள ஊடகங்கள்லையும் நிறைய இந்த ஹாட் news மூணு நாளா முப்பத்தெட்டு வருஷமா நான் பாடி கஷ்டப்பட்டு ச இருக்கிற ஒரு புகழை விட எனக்கு இந்த மூணு நாள் ரொம்ப நிறைய புகழ் கிடைச்சிருக்கு. பயங்கர பப்ளிசிட்டி எனக்கு in a very very negative sense. First thing, நான் சூசைட் பண்ணிக்கலாம் ட்ரை பண்ணல சார். நான் பேசிக்லி இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கு உடம்புல. எனக்கு ஆர்த்ரைட்டிஸ் இஷ்யூஸ் இருக்கு, த்ரோட் இஷ்யூஸ், சைனஸ், லொட்டு லொசுக்குன்னு ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இருக்கு. எனக்கு நாற்பத்தஞ்சு வயசாகுது. அண்டு எனக்கு ஆல்மோஸ்ட் இப்போ மெனோபாஸோட பிகினிங் ஆரம்பிச்சாச்சு. என்னுடைய ஏஜுக்கு இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷனுக்கு மெனோபாஸ் பிகினிங் ஆரம்பிச்சாச்சு. இதனால முதல்ல உங்களுக்கு நான் தெரிவிக்கிறது என்னன்னா, ஒரு பெண்ணினுடைய உடல் நலமும் மனநலமும் எவ்வளோ விஷயங்கள் ஒரு பெண்ணு சுமந்துக்கிட்டு இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல ஒரு பெண் சுமந்துக்கிட்டு நடக்கிறாங்கிறது நிறைய பேர் வந்து யோசிக்கவே மாட்டேங்கிறீங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க வீட்டுல ஒரு பிரச்சனை வரும்போது தான் அவங்களுக்கு ஒரு கஷ்டம் தெரியுதே தவிர்த்து, வெளியிலிருந்து ஒருத்தர் ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணும்போது ரொம்ப ஈஸியா வந்து மக்கள் வந்துட்டு கல்லடிச்சிட்டு போயிடுறாங்க, அவதூறான வார்த்தைகள் பேசுறாங்க, தவறான செய்திகள். நல்ல நல்ல விஷயங்கள் ஒரு மனுஷன் செஞ்சா அது பத்து பேருக்கு தான் போகுதுன்னா, ஒரு தவறான செய்தி அவதூறான செய்தினா அது ஆயிரம் பேருக்கு போ போகக்கூடிய ஒரு துர்பாக்கியமான மோசமான மனக்கசப்பு ஏற்படக்கூடிய ஒரு நிலையில தான் இன்னைக்கு நம்ம சமுதாயம் இருக்கு. ஆர் இன்னைக்கு நம்மளுடைய செலிபிரிட்டி மீடியா பத்திரிகை இந்த நிலைமையில இருக்கு. அட்லீஸ்ட் இது ஒரு ரிக்வஸ்டாவது எடுத்துக்கோங்க சார். நீங்க ஒரு இஷ்யூ வருதா, இந்த மாதிரி ஒரு சென்சிட்டிவான இஷ்யூ, முதல்ல சார் நான் ஒரு பொம்பளை, ஒன் ஹவர் லைவ் வீடியோ காமிச்சிருக்காங்க. நான் எப்படி படுத்திருந்தேன், என் நைட்டு எப்படி விலகி இருந்தது, என் முந்தானி எப்படி விலகி இருந்தது, இதெல்லாமா news? இது இதுக்கெல்லாமா லைக்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வீடியோ, இந்த மாதிரி வீடியோஸை வந்து காமிக்கலாமா? இது அவங்க மயங்கி இருந்தாங்க, ரூம்ல இருந்தாங்க, போலீஸ் போனாங்க, தூக்கிட்டு வந்தாங்க, ரெஸ்கியூ பண்ணாங்க, போதும் இல்ல? எதுக்கு சார் ஒன் ஹவர் வீடியோ? எப்படி சார் ஒரு பொண்ணா இதை டைஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு எதிர்பார்க்கறீங்க? நான் கேட்கறது உங்கள உங்க குடும்பத்துல சேர்ந்த யாருக்காவது பெண்களுக்கு நடந்திருந்தா உங்களுக்கு வலிக்காதா மனசு? என் குடும்பத்துக்கு எவ்வளவு வலிச்சிருக்கும், என் கணவருக்கு இப்ப எவ்வளவு வலிச்சிருக்கும். சரி, இவ்வளோ நடந்துச்சு, என் போனு ஆன்ல தான் இருந்திருக்கு. ஒரு மீடியா பர்சன் எனக்கு ஒருத்தர் கூட நீங்க யாருமே ஏன் போன் பண்ணல? கல்பனா மேடம் நீங்க சூசைட் பண்ணிக்கிட்டீங்கன்னு வெளியில பேசிக்கிறாங்க, உண்மையா இந்த மாதிரி நடந்துச்சா கேட்கலாமே. அஃபெக்டட் பர்சன், கன்சர்ன் பர்சன் கிட்ட டைரக்டா கேட்காம, ஐயா தயவு செஞ்சு எந்த நல்லது நீங்க வெளியில சொல்லட்டாலும் பிரச்சனை இல்லை. தவறான news ஐயா நீங்க போடுறதுனால ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை, ஒவ்வொருத்தருடைய மன உளைச்சல் எவ்வளவு ஜாஸ்தி ஆகுதுங்கிறது உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. இதுக்கு அண்ட் பப்ளிக் பாக்குற பப்ளிக்கு என்னுடைய ஒரு வேண்டுகோள், ஒரு நல்ல விஷயம் வந்தா நீங்க அதெல்லாம் பாக்குறதுக்கு எவ்வளோ சோம்பல் படுறீங்க. இப்ப மீடியா பீப்புளா இருக்கட்டும் மத்தவங்களா இருக்கட்டும் உங்களையும் பிளேம் பண்ணுவாங்க, பப்ளிக்குக்கும் சேர்த்துதான் இது. நானும் உங்கள ஒருத்தி தான், நான் மீடியாலையும் ஒருத்தி பப்ளிக்லயும் ஒருத்தி, ரெண்டு ஃபீல்டுலயும் இருக்கிறதுனால தான் நான் பேசுறேன். மக்கள் இதுதான் மேடம் ஆசைப்படுறாங்க. மக்களுக்கு இந்த லைக்ஸ், அவங்களுக்கு இப்படிப்பட்ட விஷயங்கள் தான் ஆசைப்படுது. மக்களை எவ்வளவு ஒரு நெகட்டிவான பெசிமிஸ்டிக்கான மோசமான மனநிலைமையில நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோங்கிறது தயவு செஞ்சு கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்க. அங்க இங்கேயும் கேட்டாக்கா கேங் ரேப்பு, எட்டு வயசு சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு, அஞ்சு வயசு சிறுமிகளுக்கு பாலியல் தொந்தரவுன்னு ஏகப்பட்ட காதுல கேட்க முடியாத விஷயங்கள்லாம் இந்த நாட்டுல நடந்துட்டு இருக்கு. உங்களுக்கு அதை பத்திலாம் கவலை இல்லையா? என்ன ஒரு யூடியூபர் ஒருத்தர் போட்டிருக்கிறாரு மீடியால, நிஜமாக நடந்தது என்னவென்றால், முதல்ல உங்களுக்கு நிஜம் எப்படி தெரியும்? நான் இப்ப ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்து கன்சர்ன் பர்சன், இப்ப நான் உங்ககிட்ட டைரக்டா பேசுறேன். என் வாயிலிருந்து ஒரு விஷயம் வராம இதுதான் நடந்தது அதுதான் நடந்ததுன்னு எப்படி நீங்க எந்த பேசிஸ்ல உறுதிப்படுத்தி ஒரு நியூஸை வெளியிடுறீங்க? இந்த மாதிரி பல பெண்களை, அதுவும் பெண்களா இருந்தா செலிபிரிட்டின்னு பேசுறதுக்கே உங்களுக்கு பயங்கரமா பேச்சு வருது ஒவ்வொருத்தரை பத்தியும். இதுலயும் பெண்ணு அப்படின்னு வந்துச்சுன்னா இன்னும் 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 மட்டமா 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 வந்துட்டு ஒரு பெண்ணை வந்துட்டு காமிக்கிறீங்க. இப்படிங்கிறதுக்குள்ள ஒரு மனிதருடைய வாழ்க்கையில பர்சனல் லைஃப்ல சேத்தவாரி அடிக்கிறாங்க. சரி, அப்ப அதோட இருந்திருக்கணுமே ஐயா, அதோட ஐயா அதோட இருந்திருக்கணுமே. ஏன் கணவரை பத்தியோ குழந்தைகளை பத்தியோ குடும்பத்தின் மேல் ஏன் கல் எறியப்படுகிறது?
இல்ல, அவங்க இல்லை அப்படின்றது, அவங்க இல்லை ஸ்பாட்ல நீங்க மட்டும் தான் இருக்கீங்க.
எப்படி இப்ப இப்ப நான் சொல்லிட்டு இருக்க ஸ்பாட்ல சார், ஐசியூல நான் இருக்கேன், என்னால பேச முடியாதுங்களா தான் என் மக பேசியிருக்கா. மீடியால என் மக தெளிவா சொல்லியிருக்கா, அம்மா இந்த மாதிரி ஓவர் டோஸ் டேப்லெட் எடுத்துட்டாங்க சார், அதனால அவங்களுக்கு இந்த இஷ்யூஸ் இருக்கு, அதனால இந்த டேப்லெட் எடுத்துட்டாங்கன்னு. என் மக பேசினதையே நிறைய மீடியா யூடியூப் யூடியூப் வீடியோஸ்ல நிறைய திருச்சி போட்டிருக்காங்க. என் மக அங்கதான் இருந்தா. விஷயம் கேட்ட உடனே என் கணவர் சென்னையில இருந்து கிளம்பி வந்திருக்காரு. என் மக பிளைட் பிடிச்சி என் மக கிளம்பி டைரக்டா ஹாஸ்பிட்டல் தான் வந்திருக்காங்க. நான் யாரை பிளேம் பண்றது? இது ஒரு பக்கத்து வீட்டு பார்வதிக்கோ எதிர் வீட்டு ஏழுமலைக்கோ நடந்துச்சுன்னா சட்டையே பண்ண மாட்டேங்கிறீங்க. யாருக்கும் அதை பத்தி கவலை இல்லை. ஏன் நாங்க உங்களுக்கு டிவிக்கு முன்னாடி சாயம் பூசிக்கிட்டு நாங்க நிக்கிறதுனால எங்களுக்கு இந்த அவல நிலை? இப்ப இவ்வளவு நடந்துச்சு. இன்னைக்கு நான் இன்னைக்கு நான் என்னை பத்தி அவ்வளோ மீடியால பேசின அத்தனை பேரும் பேசுனீங்க. நான் இன்னைக்கு உயிரோட வந்து நான் இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். கடைசியில எனக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் அங்க வந்தது யாரு? என் மகளும் என் வீட்டுக்காரும் தான். இன்னைக்கு நிக்கிறது பக்கபலமா என் குடும்பம், என் மாமியாரு, என் பிள்ளைங்க, என் கணவர், எங்க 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 இன்லாஸ், அவங்களாம் தான் என் கூட நிக்கிறாங்க. இப்ப நீங்களாம் என்னை கைவிட்டுட்டீங்களே நீங்களா?
முதல்ல ஒருத்தரோட பெட்ரூம்ல நடக்கிறது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு என்னன்னு தெரியாது சார். அதுதான் உண்மை, பச்சையான உண்மை அதுதான். அப்படி இருக்கும் போது என்னோட ஃபர்ஸ்ட் திங், அட்லீஸ்ட் இது ஒரு ரிக்வஸ்டாவது எடுத்துக்கோங்க சார். நீங்க ஒரு இஷ்யூ வருதா, இந்த மாதிரி ஒரு சென்சிட்டிவான இஷ்யூ, முதல்ல சார் நான் ஒரு பொம்பளை, ஒன் ஹவர் லைவ் வீடியோ காமிச்சிருக்காங்க. நான் எப்படி படுத்திருந்தேன், என் நைட்டி எப்படி விலகி இருந்தது, என் முந்தானி எப்படி விலகி இருந்தது, இதெல்லாமா news? இது இதுக்கெல்லாமா லைக்? நம்ம எல்லாருக்குமே தெரியும் அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ எப்படி பரபரப்பா பேசப்பட்டுச்சு, அந்த இஷ்யூ வந்தப்ப எப்படி பரபரப்பா பேசப்பட்டுச்சுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒருத்தர் டவுன்லோட் பண்றதையோ இல்ல ஒருத்தர் கையில ஒண்ணு கிடைச்சதுன்னா அந்த சிட்டிசன், அது யாராக இருக்கலாம், அது மீடியாவா இருக்கட்டும், நார்மல் சிட்டிசனா இருக்கட்டும், இல்ல போலீஸ் அதிகாரியா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அவங்க அதை பத்து பேருக்கு ஷேர் பண்றாங்கல்ல, நீங்க நினைச்சாங்க தடுக்க முடியுமா? இது வந்து இதெல்லாம் இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் வந்துட்டு சென்சிட்டிவான இஷ்யூஸ். ஒரு பெண்ணினுடைய மானம், குடும்பம் சம்பந்தப்பட்டதெல்லாம் ரொம்ப சென்சிட்டிவான இஷ்யூஸ். இதெல்லாம் நீங்க ஃபார்வர்ட் பண்றதுக்கு முன்னாடியோ லீக் பண்றதுக்கு முன்னாடியோ யோசிக்கணும் ஐயா. எவ்வளவு news வருது, ஏன் ஐயா மனசு கஷ்டமா இருக்கு. நிஜமாக நடந்தது என்னவென்றால், முதல்ல உங்களுக்கு நிஜம் எப்படி தெரியும்? நான் இப்ப ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்து கன்சர்ன் பர்சன், இப்ப நான் உங்ககிட்ட டைரக்டா பேசுறேன். என் வாயிலிருந்து ஒரு விஷயம் வராம இதுதான் நடந்தது அதுதான் நடந்ததுன்னு எப்படி நீங்க எந்த பேசிஸ்ல உறுதிப்படுத்தி ஒரு நியூஸை வெளியிடுறீங்க? நடந்தது இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்கு, மொத்தம் தப்பா இருக்கு. எத்தனை பேருக்கு இந்த மாதிரி முன்னுக்கு வந்து பேச பேசுறதுக்கு முதல்ல முடியும்னு நினைக்கிறீங்க? ஏன் வந்து என் கல்யாணத்துக்கு யாரா வந்தாங்களா, என் டிவோர்ஸுக்கு யாரா வந்தாங்களா, நான் புள்ள பெக்கும் போது யாரா வந்தாங்களா, நான் வாழ்ந்துட்டு இருக்கும் போது யாரா வந்தாங்களா, என் நான் என்னென்ன பாட்டு பாடியிருக்கேன், இது நான் என்னோட ப்ரொஃபஷன் மெயினா என்ன, நான் என்ன பண்ற லைஃப்லன்னே எதுவுமே தெரியாத பீப்புளுக்கு நாலு செவுத்துக்குள்ள ஒரு வீட்டுக்குள்ள நாலு செவுத்துக்குள்ள ஒரு பெட்ரூம்குள்ள எனக்கும் என் கணவருக்கும் நடக்கிற நல்லது கெட்டது எப்படி எந்த உறுதியில நீங்க வந்துட்டு இதுதான் நடந்துச்சுன்னு சொல்லி எப்படி பேசுறீங்க? என்ன மாத்திரம் இல்ல, இந்த மாதிரி பல பெண்களை, அதுவும் பெண்களா இருந்தா செலிபிரிட்டின்னு பேசுறதுக்கே உங்க பயங்கரமா பேச்சு வருது ஒவ்வொருத்தரை பத்தியும். இதுலயும் பெண்ணு அப்படின்னு வந்துச்சுன்னா இன்னும் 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 மட்டமா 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 வந்துட்டு ஒரு பெண்ணை வந்துட்டு காமிக்கிறீங்க. இன்னைக்கு நான் சொல்றேன், நான் என் கணவரோட நல்லா இருக்கேன் சார், நான் என் பிள்ளைங்களால எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்கேன், குடும்ப வாழ்க்கையில நல்லா இருக்கேன், உடம்பு எனக்கு சரியில்லை, பல பிரச்சனைகளுக்கு டீல் பண்ணிட்டு இருக்கேன். இது எத்தனை பேர் பார்ப்பாங்க? இப்படிங்கிறதுக்குள்ள ஒரு மனிதருடைய வாழ்க்கையில பர்சனல் லைஃப்ல சேத்தவாரி அடிக்கிறாங்க. அதை ரிப்பேர் பண்றதுக்கு எவ்வளவு நாள் ஆகும் சார்? எவ்வளவு நாங்க கஷ்டப்படணும்? ஏன் சார் நாங்க என்ன தப்பு பண்ணோம் உங்களுக்கு?